கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய வாரம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமான வாரமாக இருப்பதாக. இந்த புதிய வாரத்தில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் கொலோசேயர் 1ஆம் அதிகாரம் 13வது வசனம். இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாயிருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆமேன். ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார், இருள் விலகி போகிறது. ஆமேன். உங்கள் குடும்பத்தில், உங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற இருளின் அதிகாரத்தை உங்களை விட்டு விலக்கி, அந்த அதிகாரத்திலிருந்து உங்களை விடுதலையாக்கி எந்த ராஜ்யத்துக்கு உட்படுத்துகிறாராம்? அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு. ஏன் வெறும் குமாரன் அப்படின்னு போட்டிருக்கலாம் இல்லையா? அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு என்ன செய்கிறார்? உங்களை உட்படுத்துகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமேன். நம்ம ஆல்ரெடி ரட்சிக்கப்பட்டுட்டோம். நம்முடைய குடும்பம் ரட்சிக்கப்படாமல் ஒரு சூழ்நிலையில காணப்படுமானால், நம்ம கருமையானவர்கள் இன்னும் ரட்சிப்புகளை கடந்து வராமல் இருப்பாங்கன்னா, இல்லை ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறமும் ஒரு இருளின் அதிகாரம் என் வாழ்க்கையில செயல்பட்டுக்கிட்டே இருக்குது, ஒரு இருளான ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன், என் வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருப்பீங்கன்னா, ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த வாரத்திலிருந்து இந்த மாற்றத்தை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. விசுவாசிங்க இந்த வார்த்தையை. இருளின் அதிகாரத்தை உங்களை விட்டு விலக்கி அதிலிருந்து உங்களை விடுதலையாக்க போகிறார். அதாவது நீங்கள் சிக்கி கொண்டிருக்கிற ஒரு காரியத்திலிருந்து, அந்த இருளான ஒரு காரியத்திலிருந்து, உங்களுக்கு மேலே இருக்கிற அந்த இருளின் அதிகாரத்திலிருந்து, அந்த பிசாசுடைய அதிகாரத்திலிருந்து தேவன் உங்களை விடுதலையாக்கி என்ன செய்ய போகிறாராம்? அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்குள்ளாக. அதாவது ஒரு காரியம் விடுதலையாகிறது, அடுத்ததாக நீங்கள் எதுக்குள்ளே என்ட்ராகிறீங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு ரொம்ப சேஃபான, ஒரு அன்பான, ஒரு சமாதானம் நிறைந்த ஒரு பிளேஸ்க்குள்ளே நீங்கள் என்ட்ராக போகிறீங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இப்போ இந்த மாதிரி ஒரு இருளான சூழ்நிலையில் கடந்து போயிட்டு இருந்தாலும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இந்த இருளின் அதிகாரத்திலிருந்து உங்களை விடுதலையாக்கி அன்பின் குமாரனாகிய அவருடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்த போகிறார். உங்களை தேவன் அடுத்து கொண்டு போக போகிற நிலை அவருடைய அன்பு நிறைந்த ஒரு சமாதானமான ஒரு சூழ்நிலைகளுக்குள்ளாக, ஒரு குடும்ப சூழ்நிலைகளுக்குள்ளாக, அவருடைய அன்பு நிறைந்த, அவருடைய சமாதானம் நிறைந்த, அவருடைய ஆளுகை நிரம்பி காணப்படுகிற அந்த அன்பின் ராஜ்யத்திற்குள்ளாக தேவன் உங்களை அழைத்து கொண்டு போக போகிறார். உங்கள் வாழ்க்கையில ஒரு ஃபேஸை தேவன் சேஞ்ச் பண்ண போகிறார். இதுவரைக்கும் இருந்த இருளின் அதிகாரங்கள் முற்றிலுமாக உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலக்கப்பட்டு, அதிலிருந்து நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு, சுதந்திரமாக எல்லா அடிமைத்தன நுகங்களும் முறிக்கப்பட்டு, அவருடைய அன்பின் குமாரனுடைய, அதாவது இயேசு கிறிஸ்துவனுடைய ஆளுகைக்குள்ளாக நீங்களும் உங்கள் குடும்பமும் உங்கள் காரியங்களும் நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிற சூழ்நிலைகளும் வரப்போகிறது. ஆமேன். அப்போ உங்க சூழ்நிலைகள்ல, உங்க வாழ்க்கையில காணப்படுகிற அந்த இருளின் அதிகாரங்கள்லிருந்து தேவன் விடுதலையை கொடுத்து அவருடைய அன்பின் ஆளுகை அந்த காரியங்கள்ல வரப்போகிறது. குமாரனுடைய ஆளுகை அந்த காரியங்கள்ல வரப்போகிறது. அவருடைய ஆளுகை இருந்தா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. நம்ம குடும்பத்திலையா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, நீங்க கடந்து போய் கொடுக்குற எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, அதுல தேவன் என்ன செய்ய போகிறார்? அவருடைய அன்பையும் சமாதானத்தையும் ஐக்கியத்தையும் சந்தோஷத்தையும் விடுதலையையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் பலத்தையும் சௌக்கியத்தையும் தேவன் கட்டளையிட்டு அவ்வளவு அழகாக ஆச்சரியமாக தேவன் உங்களை என்ன செய்ய போகிறார்? நடத்த போகிறார். அதற்கு முன்பதாகவே நீங்க என்ன செய்ய ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா பாருங்க, அன்பின் குமாரனாகிய பிதா அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்துகிறவருமாய் இருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம். நம்ம ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆண்டவருக்கு இந்த வார்த்தையை கொடுத்ததற்காக நாம் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க ஆரம்பிப்போம், நன்றி செலுத்த ஆரம்பிப்போம். சீக்கிரத்திலேயே தேவன் உங்களை அந்த இருளின் அதிகாரத்திலிருந்து, இருளான சூழ்நிலைகளிலிருந்து, இருளான வாழ்க்கையிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வந்து விடுதலையாக்கி அவருடைய அன்புக்குள்ளாக, அவருடைய அரவணைப்புக்குள்ளாக, அவருடைய ஆளுகைக்குள்ளாக தேவன் கொண்டு வந்து சேர்க்க போகிற கிருபைக்காக அவரை ஸ்தோத்தரியுங்கள். நிச்சயமாக அதை சீக்கிரமாக செய்த தேவன் முடிக்கப் போகிறார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவின், இந்த புதிய வாரத்துல கொடுத்திருக்கிற இந்த வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களை இதுவரைக்கும் ஆளுகை செய்து கொண்டிருக்கிற எல்லா இருளின் அதிகாரங்களும், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இருக்கிற எல்லா இருளின் அதிகாரங்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே முறிந்து விழுவதாக. அந்த இருளின் அதிகாரத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகளை இந்த நாளில் தேவன் விடுதலையாக்குவீராக. விடுதலையாக்கி உம்முடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்குள்ளாக பிள்ளைகளுடைய குடும்பம், சூழ்நிலைகள், தொழில், வேலை, எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்குள்ளாக அவைகள் கொண்டு வரப்படுவதாக. குடும்பத்தின் நபர்கள் கொண்டு வரப்படுவார்களாக. ஆண்டவரே, பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே எல்லா இருளின் அதிகாரத்திலிருந்து விடுதலையாக்கி உம்முடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தி உம்முடைய ஆளுகை பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் குடும்பத்திலையும் மற்ற காரியங்களையும் கடந்து வருவதாக என்று சொல்லி நான் செபித்து ஒவ்வொரு காரியங்களையும் ஜெயத்தை சுதந்தரிக்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். அப்படியாய் நீர் எங்களை விடுதலையாக்கி உம்முடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தின கிருபைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பிதாவாகிய தேவனே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய வாரம் இந்த வார்த்தையின்படியே எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். நிச்சயமாக கர்த்தர் இந்த வாரத்துல இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஆமேன்.